வணக்கம். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு ஜோதிட பதிவு என்ன அப்படின்னா, ஜாதகரே தன்னுடைய திருமணத்திற்கு தடையாக இருப்பதற்கான ஜோதிட ரீதியான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமணம் செய்து கொள்வதற்கு அவர்களுடைய மனநிலைமை என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பலதரப்பட்ட காரணங்கள் இருக்கலாம். அதாவது குடும்ப சூழலாக இருக்கலாம், பொருளாதார நிலையாக இருக்கலாம், இல்லை திருமணம் அப்படின்னாலே இனம் புரியாத ஒரு பயம் அது கூட இருப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. இதற்கான ஜோதிட விதிகள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒரு சில விதிகள் நான் இங்கே உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். முதலாவதாக நீங்கள் ஒரு விஷயத்த கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். லக்னம் என்பது ஜாதகரை குறிக்கக்கூடியதாக இருக்கும். ஏழாம் இடம் என்பது உங்களுடைய திருமணத்தை குறிக்கக்கூடியது. இப்போ இதை வச்சு தான் மேக்சிமம் நம்மளுடைய விதிகளை இங்கே சொல்ல போகிறோம். ஏழாம் இடத்திற்கு இல்லையா, ஏழாம் இடம் இருக்கு இல்லையா, லக்னத்திலிருந்து எண்ணி வரக்கூடிய ஏழாம் இடத்துல பாவகிரகங்கள் அதிகமாக இருந்ததுன்னு வச்சுக்கலேன். இப்போ என்ன பாவகிரகங்கள் அப்படின்னா, சனி, ராகு, கேது, செவ்வாய் இந்த மாதிரியான கிரகங்களுடைய சேர்க்கையோ பார்வையோ அந்த ஏழாம் இடத்துக்கு இருந்தது அப்படின்னா ஜாதகருடைய மனநிலைமை திருமணம் சார்ந்த வகையில் கொஞ்சம் ஒரு நிச்சயம் இல்லாத ஒரு தன்மையில் இருக்கும். பண்ணிக்கலாமா வேணாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விருப்பங்கள் இருக்கும். அதாவது விருப்பங்கள் இல்லாமல் இருக்கும். ஒரு குளறுபடியான ஒரு மனநிலைமையில இருப்பார். இவர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட அந்த திருமணம் அப்படிங்கிறது கைகூடாமல் தள்ளி போயிட்டே இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை அது கொடுத்துடும். அடுத்து ஏழாம் அதிபதி கெட்டு போயிருக்கிறது. ஆறாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ 12ஆம் இடத்துலையோ இருக்கிறது. பாதகாதிபதியோட தொடர்பு கொள்றது, இது எல்லாமே என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்கும்னா, ஜாதகர் ஏதோ ஒரு காரணத்தால் தன்னுடைய திருமணத்தை அவர் தள்ளி போட்டு கொண்டே இருப்பார். சீக்கிரம் முடிவு எடுக்க மாட்டார். அடுத்து சுக்கிரன் பாவகிரகங்களுடன் சனி, செவ்வாய், ராகு, கேது இந்த மாதிரியான கூட்டு கிரகங்களுடைய சேர்க்கையில இருந்தது அப்படின்னா ஜாதகர் ஏதாவது தனக்குன்னு சில கொள்கைகள் வச்சிருப்பார். இப்படிதான் பெண் இருக்கணும், அவங்க இப்படிதான் நடந்து கொள்ள வேண்டும், இந்த மாதிரியான கொள்கைகளை வைத்து கொண்டு இருப்பார். அதனால அவருக்கு திருமணமானது நடக்காமல் தள்ளி போய் கொண்டே இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சுக்கிரன் ராகுவோடையோ கேதுவோடையோ தொடர்பு இருக்கு அப்படின்னா பெண்கள் சார்ந்த வகையில ஜாதகருக்கு நிறைய மன உளைச்சலானது ஏற்படும். அதனால திருமணத்தை தள்ளி போடுறதோ அல்லது திருமணத்துக்கு பிறகு திருமண முறிவு ஏற்படவோ வாய்ப்புகள் உண்டு. அடுத்து சந்திரன் ஒருவருடைய ஜாதகத்துல கெட்டு போயிருக்காருன்னு வச்சுங்களேன். அப்போ இனம் புரியாத பயம், சந்தேகம், மனக்குழப்பம் இந்த மாதிரியெல்லாம் ஏற்படும். இதனால திருமணம் அப்படின்னாலே ஒரு அலர்ஜி மாதிரி இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை அது கொடுத்துடும். அடுத்து ஏழாம் பாவமோ அல்லது சுக்கிரனோ சனியோட தொடர்பு, சனி கேதுவுடைய பார்வை, சனி செவ்வாயினுடைய பார்வை இருந்தது அப்படின்னா திருமணத்தை தவிர்த்தரலாம், வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் அவர்களுக்கு வரும். ரைட். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே லக்னமும் கெட்டிருக்கு, ஏழாம் இடமும் கெட்டு போயிருக்கு. திரிசூன்யம், பாதகம் இந்த மாதிரி தொடர்புகளை நீங்கள் எது வேணாலும் சொல்லிக்கலாம். அந்த மாதிரி இருந்ததுன்னா இவங்க திருமணத்துக்கு முயற்சி செய்தாலும் தள்ளிக்கிட்டே போகிற மாதிரி ஒரு அமைப்பை அது கொடுத்துரும். ஆரம்ப காலத்தில் பேசாமல் விட்டுருவாங்க, பண்ணிக்கலாம் பண்ணிக்கலான்னு ஏதாவது ஒரு குழப்பத்தில் விட்டுருவாங்க. ஒரு 35 வயசுக்கு மேலே பொண்ணு பார்க்க ஆரம்பிப்பாங்க, இல்லை மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிப்பாங்க. அது கிடைக்காமல் போவதற்கான ஒரு வாய்ப்புகளை அது கொடுத்துடும். பொதுவாக ஏழாம் அதிபதியோட கேதுவும் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நேரம் திருமணம் வேணும்னு நினைப்பாரு, ஒரு நேரம் திருமணம் வேணாம்னு நினைப்பார். அப்போ குழப்பமாகவே அவர் இருப்பார். ஐந்தாம் இடம் கெட்டு போயிருக்குன்னு வச்சுக்கங்களேன். ஐந்தாம் இடம் கெட்டு போயிருக்குன்னா காதல் தோல்வியினால அதை விட்டு மீண்டு வர முடியாமல் அந்த திருமண வாழ்க்கைக்குள்ளே போக முடியாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி ஏழாம் அதிபதியோட ராகு தொடர்பு, இல்லை இதில் லக்னாதிபதி தொடர்பு இருந்ததுன்னா திருமணம் சார்ந்த வகையில் மிகப்பெரிய கனவுகள் அவர் வச்சுக்கிட்டு இருப்பார். சரிங்களா? இதனால வந்து அதில் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்ததுன்னா திருமணத்தை கூட திடீர்னு நிறுத்தக்கூடிய தன்மை இவர்களுக்கு உண்டு. லக்னம் ஏழாம் அதிபதியோட ராகுவினுடைய தொடர்பு இருந்ததுன்னா எந்த சூழல்லையும் ஜாதகருக்கு பிடிக்கலைன்னா திருமணத்தை நிறுத்தக்கூட அவர் செய்து விடுவார். அடுத்து நவாம்சத்துல சுக்கிரன் 8ஆம் இடத்துலையோ 12ஆம் இடத்துலையோ இருந்தது அப்படின்னா இவருக்கு திருமண வாழ்க்கையில கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒரு நிலையை அது கொடுக்கும். ரெண்டாம் இடம் கெட்டு போயிருக்கு அப்படின்னா குடும்பத்துக்குள்ள ஒரு நபர் புதிதாக வருவதை விரும்பாத ஒரு சூழல் கூட அவருக்கு இருக்கும், விருப்பமின்மையாக இருக்கும். சில பேர்லாம் கல்யாணம் பண்ணிப்பாங்க, குழந்தை வேண்டாம்னு நினைக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் இருக்காங்க. அதுக்கெல்லாம் கடுமையாக இந்த ரெண்டாம் இடமானது பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து 12ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல இருக்குதுன்னு வச்சுங்களேன். 12 7 தொடர்பு இருந்தால் தனிமையாக இருக்கணும் அப்படின்னு அவருடைய எண்ணமானது இருக்கும். யாருடைய சேர்ந்து இருக்கிறதுங்கிறது அவருக்கு பிடிக்காது. 12 7 தொடர்பு இருந்ததுன்னா கூட இந்த மாதிரி சொல்லலாம். அதே மாதிரி சுக்கிரன் வந்து சூரியனுக்கு நெருங்கிய டிகிரியில் இருந்தது அப்படின்னா அது அஸ்தங்கம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த ஜாதகருடைய பார்வையில் திருமணம் அப்படிங்கிறது தேவையில்லாத ஒன்றாக அவருக்கு தெரியும். பெண்கள் சார்ந்த வகையில் இது வந்து ஆண் ஜாதகத்துக்கு தான் சுக்கிரன் அஸ்தங்கானா இது பொருந்தும். சரியா? அது பெண் ஜாதகத்துக்கு செவ்வாய் கெட்டு போயிருந்ததுன்னா அவங்க கணவன் வேண்டாம்னு நினைக்கலாம், ஆண் துணை தேவையில்லைன்னு நினைக்கலாம். ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் அஸ்தங்கம் அடைஞ்சது அப்படின்னா திருமண வாழ்க்கைங்கிறது கைகூடாமையே போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகளையும் அது கொடுத்துவிடும். 7ல் சந்திரன் கேது இருந்ததுன்னா திருமண ரீதியாக ஒரு சரியான முடிவை இவரால் எடுக்க முடியாது. சரிங்களா? அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குரு வந்து கெட்டு போயிருக்கார் அப்படின்னா சுபகாரியங்கள் சார்ந்த வகையில் ஒரு எப்படி சொல்றது, பிரச்சனைகள் கொடுக்கலாம். அதே மாதிரி குழந்தை இல்லாத ஒரு சூழல்களை கொடுத்து ஜாதகருக்கு தன்னுடைய திருமண வாழ்க்கையில் ஒரு விரக்தியையும் ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்புகளை அது கொடுத்துடும். சரிங்களா? முக்கியமாக வந்து இந்த செவ்வாய் சனி, இந்த செவ்வாய் கேது இல்லை சனி கேது ஏழாம் இடத்துல இருக்கிறது, ஏழாம் இடத்தை பார்க்கறது அப்படிங்கிறது திருமணம் ஆகுவதும் சிரமம். திருமணம் அதாவது தாலி கட்டி முடிக்கிறதே ஒரு பெரிய கதை சொல்லி முடிக்கிற அளவுக்கு இருக்கும். அதற்கு பிறகு திருமண வாழ்க்கையை கொண்டு செல்வதும் என்பதும் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இது எல்லாத்திற்குமே நிறைய விதிகள் நம்ம சொல்லிட்டோம். எல்லாத்திற்குமே விதிவிலக்கும் இருக்கும். கண்டிப்பாக குரு பார்வையானது இந்த பாவத்திற்கு கிடைச்சது அப்படின்னா, குரு பார்வையானது எந்த பிரச்சனை கொடுக்குதோ அதுக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக இதில் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அதை அனுசரிச்சுட்டு யாராவது ஒருத்தர் போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகளை கொடுத்துரும். அதே மாதிரி 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி ஒரு பார்வை சேர இந்த பிரச்சனைக்குரிய அந்த கிரக இணைவுக்கு 5, 9 அதிபதிகளுடைய தொடர்பு பார்வை இருந்தது அப்படின்னா பூர்வ புண்ணியத்தாலேயோ பாக்கியத்தாலேயோ அந்த குடும்பத்தை ஓரளவுக்கு கொண்டு செலுத்துவதற்கான ஒரு வாய்ப்புகளை கொடுத்துரும். சரியா நண்பர்களே? இன்றைக்கி வந்து சில விதிகள் பார்த்தோம். திருமண தடைகளை இந்த ஜாதகரை ஏற்படுத்தி கொள்வதற்கான ஒரு கிரக அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். நண்பர்களே, உங்களுடைய ஜாதகத்தை முழுமையாக பார்த்து ஆய்வு செய்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜாதகம் பார்ப்பதற்கு உண்டான வழிமுறைகள் என்ன என்பதை நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். மேலும் ஜோதிடம் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்பினாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம வந்து ஒவ்வொரு மாதமும் வாட்ஸ்அப் மூலமாக ஜோதிட வகுப்புகள் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவுடன் நாளைக்கு உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.